அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் காகம் எந்த திசையில் வந்து உணவை எடுத்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாளில் காகத்திற்கு சாதம் வைப்பது, முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது சேர்ந்தே செய்யப்படுதுங்க. காகம் யமனின் தூதுவன் என்பதால் அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பது முக்கியமானதாகுங்க. காகம் சனீஸ்வர பகவானின் வாகனமாகுங்க. அமாவாசை நாளில் காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. காகத்துக்கு சாதம் வைத்த பின்னர் அது சாப்பிட்ட பின்னர் தான் நாம் சாப்பிடும் பழக்கம் நடைமுறையில் உள்ளதுங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகனம் யமலோக வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுதுங்க. அமாவாசை நாளில் தான் முன்னோர்கள் வீட்டுக்கு வருவாங்க என்று கூறப்படுகிறது. அமாவாசை நாளில் நம் வீட்டுக்கு வரும் முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பது போல நம்ம வீட்டு வாசலுக்கு வரும் காகத்துக்கு உணவு கொடுப்பதால் யமன் மகிழ்ச்சி அடைவாராம். காகத்திற்கு அமாவாசை நாளில் சாதம் வைப்பது நல்ல பலன்களை தருங்க. பெற்றோர் அல்லது முன்னோர்களை மனதில் நினைத்து கொண்டு அமாவாசை நாளில் புனித நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மதிய வேளைகளில் தர்ப்பணம் கொடுத்தால் நல்ல பலன்களை தரும். முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகுங்க. சிலர் முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாமல் இருப்பாங்க, சிலர் திதி கொடுக்காமலும் கூட இருப்பாங்க. இறந்த தேதி கூட சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த 3 அமாவாசை நாட்களிலும் பித்ருக்களை, அதாவது நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு திதி கொடுத்தால் நல்ல பலன்களை தருங்க. அவர்கள் சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்குங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுக்காமல் இருந்தால் கூட காகம் வந்து சாதத்தை எடுக்காதுங்க. தை முதல் ஆனி வரையிலான 6 மாதங்களும் உத்தராயணம் புண்ணிய காலம் எனவும் அழைக்கப்படுதுங்க. ஆடி முதல் மார்கழி வரையிலான 6 மாதங்களும் தாட்சணாயன புண்ணிய காலம் எனவும் அழைக்கப்படுதுங்க. இந்த 2 அயனங்களும் தொடர்ந்து காலம் என்பதால் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையும் தை மாதத்தில் வரும் அமாவாசையும் முன்னோர் வழிபாட்டில் முக்கியத்துவம் பெறுகிறதுங்க. அமாவாசை தினங்களில் பித்ருக்கள் எனப்படும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது, விரதத்தை கடைபிடிப்பது நல்ல பலன்களை தருங்க. தை அமாவாசை என்று இந்த விரதத்தை கடைபிடித்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை திதியில் கடைபிடித்த பலன்கள் கிடைக்குங்க. மாதம் முருகனையும் அம்பாளையும் வழிபடும் மாதம் என்பதால் தை அமாவாசை என்று பித்ருக்கள் எனப்படும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களின் ஆசியால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுங்க. பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளாகாமல் காத்து கொள்ளலாங்க.
பித்ருக்களிடமிருந்து சாபம் வாங்கினால் தெய்வத்தால் கூட நம்மை காப்பாற்ற முடியாது என்று புராணங்களில் கூறப்படுதுங்க. தை அமாவாசை திதி என்று ஆறு, கடல் உள்ளிட்ட நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்கள் அதாவது பித்ருக்களுக்கு பிடித்த உணவுகளை படையலிட்டு தர்ப்பணம் கொடுப்பது நல்ல பலன்களை தருங்க. அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் சாதத்தை பிடித்து 6 பிண்டங்களாக வைத்து எள், தண்ணீர், தர்பை கொண்டு அவர்களை ஆராதிக்க வேணுங்க. தந்தை, தாத்தா, முப்பாட்டன்கள், தாய், பாட்டி, கொள்ளுப்பாட்டி ஆகியோருக்கு நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய முக்கிய கடமையாக இருந்து வருதுங்க. 6 பிண்டங்களையும் ஒன்றாக இணைந்து காகத்திற்கு வைக்கும்போது காக உருவில் வந்து முன்னோர்கள் அந்த உணவை சாப்பிடுவதாக கூறப்படுதுங்க. பித்ரு கடனை நிறைவேற்றினால் நன்மைகள் கிடைக்கும் என்று சிவபெருமான் ஸ்ரீராமரிடம் கூறியிருக்கிறாருங்க. வனத்தில் இருந்தபோது தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண கடமைகளை சீதையை மீட்டு வந்த பிறகு ஸ்ரீராமர் ராமேஸ்வரத்தில் செய்தார் என்று கூறப்படுதுங்க. போலவே தனக்காக உயிர் நீத்த கழுகு பறவையான ஜடாயுவுக்கு மகன் ஸ்தானத்தில் இருந்து இறுதி சடங்குகளை ஸ்ரீராமர் செய்து முடித்தாருங்க. அவருக்கு தர்ப்பணமும் கொடுத்தார் என்று கூறப்படுதுங்க. இப்படி முன்னோருக்காக செய்யும் தர்ப்பணத்தால் நம்முடைய அனைத்து பாவங்களும் நீங்கி நன்மைகள் தேடி வருங்க. யமனின் தூதுவனான காகத்திற்கு சாதம் வைத்தால் முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்று கூறப்படுதுங்க. அமாவாசை தினத்தன்று காக்கைகளை வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கூறப்படுதுங்க. காக்கை சனி பகவானின் வாகனமாகுங்க. காக்கைக்கு உணவளிப்பது சனி பகவான் மகிழ்ச்சி கொள்வாராம். காக்கைக்கு சாதம் வைப்பதால் சனி பகவானும் யமதர்மனும் ஒரே சமயத்தில் மகிழ்ச்சி கொள்வார்களாம். முன்னோர்கள் இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாயால அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறதுங்க. அமாவாசை நாளில் காகங்களை வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கருதப்படுதுங்க. காகங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 2 முறை குளிக்குங்க. தனது துணை இறந்துவிட்டால் வேறு துணைகளை தேடி செல்லாதுங்க காகங்கள். தூய்மையான ஒழுக்கமான பறவையாகுங்க காகம். கூடி சாப்பிடும் ஒற்றுமையின் சின்னமாகும் காகம். காகம் தனது இனத்தைச் சேர்ந்த ஒரு காகம் இறந்துவிட்டால் கூட துக்கம் அனுஷ்டிக்கும். எனவே தான் பித்ருக்கள் வடிவில் காகத்தை பார்க்கிறோம். பசுக்களையும் நாகப்பாம்பினையும் கூட வழிபாடு செய்கிறோம். பசுவிற்கு அகத்திக்கீரை பழம் கொடுக்கின்றோம். அதே போல பறவை இனங்களில் காகத்திற்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு உள்ளது. முன்னோர்கள் வடிவத்தில் காகத்தை பார்த்தால்தான் உணவு கொடுக்கின்றோம். காகங்கள் வீட்டிற்கு தேடி வந்து உணவை எடுத்துக்கொள்கின்றன. 10 பேத்துக்கு அன்னதானம் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, தினசரி காகங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு சாப்பாட்டை வைத்துக்கொள்வது வழக்கமாக வைத்துக்கொள்ளுங்க. இதனால் முன்னோர்கள் அதாவது பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைவாங்க, பித்ரு தோஷம் நீங்குங்க.
அமாவாசை திதி கொடுக்கும் நாளில் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது அவை எடுக்காவிட்டால் நம்முடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள் நம் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளலாங்க. அவர்களை திருப்திப்படுத்த வேணுங்க. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தஷ்டமத்து சனி நடப்பவர்கள் காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்கள் ஆசி கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது செய்வினை கோளாறுகள், தீராத கடன் தொல்லைகள் தீருங்க காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலம். காலை வேளையில் உணவு வைப்பதன் மூலம் காகங்கள் தனியாக வருவதில்லைங்க. கூட்டமாக வந்து தான் அந்த உணவை சாப்பிட்டு செல்லுங்க. அவர்கள் மூலம் நம் முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வந்து போவதாக உணரலாங்க. ஒற்றுமையாக வரக்கூடிய காகங்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலம் குடும்ப ஒற்றுமை நீடிக்கும் என்று கூறப்படுதுங்க. காகம் மற்றொரு காகத்திற்கு உணவு கொடுப்பதை பார்த்தால் நல்ல செயல்கள் நடக்குங்க. காகம் உங்கள் எதிரே வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் சென்றால் தன லாபம் கிடைக்குங்க. இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் சென்றால் தன நஷ்டம் உண்டாகுங்க. காகம் தென்கிழக்கு திசை நோக்கி சத்தம் போட்டால் தங்கம் லாபம் கிடைக்குங்க. தென்மேற்கு திசை நோக்கி கரைந்தால் தயிர், எண்ணெய், உணவு லாபம் கிடைக்குங்க. மேற்கு திசை நோக்கி கரைந்தால் நெல், முத்து, பவளம் மூலம் அதிக லாபம் கிடைக்குங்க. வடக்கு திசை நோக்கி கரைந்தால் ஆடைகள், வாகனங்கள் வந்து சேருங்க. தந்திரமாக குணங்கள் கொண்ட காகங்கள் யாராவது உறவினர்கள் வீட்டுக்கு வருவதாக இருந்தாலும் சரி, நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் சரி, முன்கூட்டியே நம் வீட்டின் முன் வந்து பல குரல்களை கொடுக்குங்க. காலையில் நாம் எழுவதற்கு முன் காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறதுங்க. வீட்டு வாசலை நோக்கி கத்தினால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. வீடு தேடி வரும் காகங்களுக்கு உணவளிக்க வேணுங்க. காகங்கள் வெளிப்படுத்தும் சில அறிகுறிகளை நமக்கு முன்கூட்டியே சில செயல்களை உணர்த்துகின்றனங்க. வாகனம், குடை, காலணி, உடல் மீது காகம் வந்து கத்தினால் அகால மரணம் ஏற்பட உள்ளதாக அறிகுறியாகுங்க. நாம் செல்லும் திசை நோக்கி காகம் கத்திக்கொண்டே வந்தால் அந்த பயணத்தை தவிர்ப்பது நல்லதாகுங்க. காகம் உங்கள் பக்கத்தில் வந்து கத்தினால் சில சகுனங்களை நம்மால் உணர முடியுங்க. மகாயால அமாவாசை என்று தர்ப்பணம் திதி கொடுத்தா முன்னோர்களின் ஆசியும் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதிலும் 7 ஜென்மத்து முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பாங்க. புரட்டாசி மாதம் மகாயால பட்சம் என 15 நாட்கள் இருக்குங்க. இந்த நாளில் வெங்காயம், பூண்டு போன்றவற்றை சேர்க்காமல் சமைத்து சாப்பிடுவது நல்லதுங்க. இந்த 15 நாட்களிலும் நம் முன்னோர்கள் திதி வருதுங்க. அந்த நாளில் தர்ப்பணம் செய்துவிட்டு மகாயால அமாவாசையிலும் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மகாயால அமாவாசையின் போது ஆண்கள் ஆற்றங்கரையில் சென்று தர்ப்பணம் கொடுத்து விட்டு வருவாங்க. அவங்க தர்ப்பணம் கொடுத்து விட்டு வந்த பின்பு தான் பெண்கள் வீட்டில் சமைக்க வேணுங்க. பின்னர் பூஜை அறையில் அவரவர் குடும்ப வழக்கப்படி 5 வாழை இலைகளின் பாயாசம், வடை, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் சாம்பார், அப்பளம் ஆகியவற்றை வைத்து தீபாராதனை காட்டி முன்னோர்களை வழிபடலாங்க.
ஒரு இலையில் காகத்திற்கு சாதம் வைத்து ஒரு டம்ளரில் தண்ணி கொண்டு போய் நாம் வழக்கமாக வைக்கும் இடத்தில் அந்த சாப்பாட்டை வைத்து விட்டு லேசாக சுத்தம் செய்துவிட்டு இலையுடன் சாதத்தை வைக்க வேணுங்க. காகம் எந்த திசையில் வந்து உணவை எடுக்கிறது என்றெல்லாம் மறைந்திருந்து பார்ப்பாங்க. அதெல்லாம் செய்ய தேவையில்லைங்க. பொதுவாக காகங்களும் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து உணவு எடுக்கும் பழக்கத்தை வைத்திருக்குங்க. அதே நேரத்தில் வந்து உணவை எடுத்துக்கொள்ளுங்க. காகங்களுக்கு உணவு வைத்து விட்டால் போதுங்க. அது எடுத்தாலும் சரி எடுக்காவிட்டாலும் சரி அது நம்ம முன்னோர்களுக்கு வைத்ததாக கூறப்படுதுங்க. சில நேரங்களில் வெயில் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் கூட காகம் வந்து சாதத்தை எடுக்காதுங்க. அதனால் கவலைப்பட தேவையில்லைங்க. காகம் எந்த திசையில் வந்து உணவை எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லைங்க. அந்த காகம் உணவை எடுத்துக்கொண்டால் எல்லாமே நல்ல பலன்களை தருங்க. சனிக்கிழமைகளில் காகத்திற்கு சாதம் வைப்பது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நேரத்திற்காகவும் முன்னோர்கள் அதாவது பித்ருக்களுக்காகவும் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கங்க. நன்றி.